இளமைக்கு ஹாய் ஹாய், முதுமைக்கு பாய் பாய். இந்த ஸ்லோகன் எதுக்கு பொருந்ததோ இல்லையோங்க, நான் சொல்ல போற இந்த தாவர செடிக்கு 100% பொருந்தும். புரியலையா? வாங்க பார்க்கலாம். இந்த மஞ்சள் நிறத்துல மங்களகரமா பூத்து இருக்கிற இந்த செடியை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமா கிராமத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மாட்டு பொங்கல் அப்படின்னா தேடி தேடி இருக்கோ இல்லையோ எங்க இருந்தாலும் கொண்டு வந்துருவோம். இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. ஆனா அதெல்லாம் நான் சொன்னா உங்களுக்கு அருவையா இருக்கும். இதுதான் ஆவாரம் பூச்செடி. இது ஒரு புதர் செடி. இந்த மஞ்சள் நிறத்துல பூ இருக்கு பாருங்க, இதுதான் ஆவாரம் பூ. இந்த பூவை டெய்லி ஒரு 5 பூ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா 60 வயசுலயும் 20 வயசு போல இருப்போமா. தோல் சுருக்கம் இருக்காதான், ஸ்கின் அவ்வளோ ஷைனிங்கா இருக்குமா. பூ மட்டும்தான் நன்மை தருமா அப்படின்னா இல்லைங்க. இந்த ஆவாரம் இலை இருக்கு பாருங்க, அதுவும் அதுக்கு மேல நன்மை தருது. என்ன அப்படின்னா நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற இந்த செம்பருத்தி இலை, இசலாங்கண்ணி, இந்த தாலிக்கொடி எல்லாம் இருக்குல்ல, அதோட சேர்த்து இந்த ஆவார இலையும் தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா நல்ல முடி ஸ்ட்ராங்கா இருக்கும். எங்க அம்மாச்சி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்கு, குளத்துல அந்த பக்கம் துணி துவைக்கிற கல் இருக்கும் பாத்தீங்களா, அதுல தன்னோட தலைமுடியை வச்சு தேய்ச்சி நல்லா அப்படியே துணி துவைக்கிறது மாதிரி கும்மி அலசுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்ப நினைச்சு பார்த்தா நம்மளுக்கெல்லாம் இப்போ ஷாம்பு வச்சு தேய்ச்சி குளிக்கவே டைம் இல்லாம ஓடிட்டு இருக்கோம். அவ்வளோ டைட் ஷெடியூலா இருக்கு. சரி, நல்ல கூந்தலை பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, விருப்பப்படுறவங்க இந்த ஆவாரம் இலையை தேய்ச்சி குளிக்கலாம். அடுத்தது அந்த ஆவாரம் காய், பட்டை காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த காய் வந்து நம்ம சீகைக்காயோட வீட்டுல நம்ம தயாரிக்கிறோம்ல, அந்த சீகைக்காயோட சேர்த்து அதையும் காய வச்சு சீகைக்காய் தயாரிச்சு அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே போல நம்ம இட்லி பொடி செய்யறோம் பாத்தீங்களா, அதுலயும் ஆவாரம் பூவை நம்ம காய வச்சு பொடி செஞ்சு அதை இட்லி பொடியில நம்ம சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இளமையாவும் இருக்கலாம். இன்னொன்னு சர்க்கரை வியாதிங்கிறது வரவே வராது, சுகரும் கண்ட்ரோல்ல இருக்கும். அடுத்ததா இதுல நம்ம டீ போடலாம். எப்படி தெரியுமா? இந்த ஆவாரம் இலை இருக்கு பாத்தீங்களா, காய வச்சு கொர கொரப்பா பொடி ஆயிடுச்சு. அதோட சுக்கு, ஏலக்காய் வந்து ஆண்களுக்கு இருந்தா தவிர்த்துக்கலாம், கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து டீ போட்டு குடிச்சா நல்லா வாசமாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். அடுத்தது அதோட பூவை காய வச்சு பொடி செஞ்சு அதை பால்ல காய்ச்சி நம்ம குடிச்சோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். ஸோ நம்ம வெறும் இதா டெய்லி 5 பூவும் சாப்பிடலாம், பால்ல காய்ச்சும் குடிக்கலாம், இல்ல வெறும் தண்ணியில கொதிக்க வச்சு குடிக்கலாம். இன்னொன்னு, அதிக நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. உடல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்பையும் குறைச்சிரும், அல்சர் பிரச்சனையும் வராது. என்னங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க இதோட ஆரோக்கியத்தை பத்தி சொன்னா அறுவையா இருக்கும்னு, நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு இவ்வளவு சொல்லிட்டீங்களான்னு கேட்டா இதை விட இன்னும் நிறைய இருக்குங்க. அதனாலதான் நான் ரொம்ப முக்கியமானதா கம்மியா சொல்லியிருக்கேன். சரி, நான் சொல்ல வந்ததே வேற. இந்த சினிமாவில எல்லாம் டூப் இருப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த ஆவாரம் செடியிலையும் டூப் இருக்கிறாங்க. நான் அதை தாங்க இங்க சொல்ல வந்தேன். இப்ப நாமளே போய் ஆவாரம் பூவை பறிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்படிதான் இருக்கும் புதர் செடி, இது நம்மளுக்கு ஆவாரம் பூ தெரியும், நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வரலாம். ஆனா நான் அன்னைக்கு போன வாரம் கூட நான் சந்தைக்கு போனேன். அப்ப இந்த ரோட்டு ஓரமெல்லாம் போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அதுல வந்து பூ ஆவாரம் பூவை கூறு கூறா வச்சிருந்தாங்க, வித்தாங்க. ஸோ இதை கூட பரவாயில்லையே, இதெல்லாம் விற்கிறாங்க சந்தையில அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ அது அந்த ஐடியா வந்து அந்த வீடியோவே நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ பூவா கலெக்ட் பண்ணியிருக்கும் போது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் பறிக்கிறேன். இது வந்து கொன்றை. இப்போ இந்த இதுலயும் அதே 5 இதழ் இருக்கு, அதே கலரு, அதே தான் நரம்பு, எல்லாமே பார்த்தா டிட்டோ. இதுல எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு ஆனா தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. இது மாதிரி கொன்றை வகையிலேயே நிறைய இருக்கு, பெருங்கொன்றையெல்லாம் இருக்கு. எல்லா பூவுமே ஆவாரம் பூ போலவே இருக்கு. ஸோ அதனால நம்ம கடையில விற்கிறது, சந்தையில விற்கிறதோ இல்ல நாட்டு மருந்து கடையில விற்கிறது, அதெல்லாம் போயிட்டு நம்ம வாங்கும்போது அது நம்மளுக்கு கொன்றையா இல்ல ஆவாரமானு எனக்கு தெரியல. பட் அதனாலதான் நான் இந்த video உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி டூப்பு நிறைய வந்திருக்குது. அதனால நம்ம வந்து டைரக்டா நிறைய வழியில போற வழியில, சாலை ஓரத்துல, மலை ஓரங்கள்லாம், கிராமத்துல நிறைய இடத்துல வந்து இந்த ஆவாரம் புதர் செடி நிறைய மண்டி இருக்கு. ஸோ அதுல நீங்க எங்கேயாவது போகும்போது வாய்ப்பு கிடைச்சா நிறைய பறிச்சுட்டு வந்து இது போல காய வச்சு நீங்க பதப்படுத்தி பயன்படுத்திக்கோங்க. ஆவாரம் பூ போலவே நிறைய வந்திருக்குது. ஸோ அது ஏதாவது மார்க்கெட்ல வித்து அதை நீங்க பால்ல காய்ச்சோ இல்ல பொடி செஞ்சோ இல்லை எதுவும் உணவுல சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த video. நம்ம சேனல்ல அடுத்ததா வரப்போற video கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு வர்ற ஒரு முக்கியமான ஸ்கீமை பத்தி தான். அதாவது 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 1000 2000 கிடையாது, லட்சத்துல. அது என்ன ஸ்கீம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அடுத்த ஒரு Thottakalai வீடியோல பார்க்கலாம். இது உங்க Thottakalai Thozhi. டாடா.